India South Africa மோதிய முதல் டெஸ்ட் செஞ்சுரியனில் பாக்ஸிங் டே டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது கிறிஸ்மஸ் டேல நடக்கிறதுனால அது அப்படி சொல்லுவாங்கன்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில் முதல் மேட்ச் முதல் டேவே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மோதலுங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடுவர்கள் ஆரம்பத்திலே வந்துட்டு ஆரம்பத்திலே வந்துட்டு என்ன சொல்கிறது, சாதகமாக செயல்பட்டாங்க, இந்திய அணிக்கு பாதகமாக செயல்பட்டாங்க. பட் என்ன சொல்கிறது, K L Rahul அண்டு சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸுக்கு கடுமையான மோதல், ஸ்லெட்ஜிங். அப்புறம் பெவிலியனே வந்தார் நம்ம Rohit Sharma வந்து நடுவர்கிட்ட மிகப்பெரிய வாக்குவாதம். அந்த சர்ச்சை கான்ட்ரவர்சி என்னன்னு நம்ம குயிக்காக பார்க்கலாம். முதல் டே ஹைலைட்ஸ், அதாவது உண்மையிலேங்க இந்திய பேட்ஸ்மேன்கள் போதக்காரங்க மாதிரி விளையாண்டானுங்க. ஜெய்ஸ்வால் விளையாண்டாங்க, சாரிங்க, ஜெய்ஸ்வால், Rohit Sharma அஞ்சு, சுப்மன் கில் ரெண்டு, Virat Kohli தான் டீசெண்டாக ப்ளே பண்ணார் முப்பத்தெட்டு, ஸ்ரேயஸ் ஐயர் முப்பத்தொன்று. ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கலாகவும் இருந்தது. Rabada வே அடிச்சு தூக்கிட்டாருன்னு வைங்களேன், அஞ்சு விக்கெட். அண்டு பர்கர் வந்துட்டு அவர் ஒரு மூணு விக்கெட் சாச்சாருங்க. டப்ப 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 டப்பன்னு எட்டு விக்கெட் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. கண்ட்ரோல் இல்லாமல் அந்த பேதி போச்சுன்னா நிற்கவே நிற்காது பார்த்தீங்களா, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. பட் அந்த பேதியை நிப்பாட்டினது வந்துட்டு Kl Rahul தாங்க. சும்மா ராயலாக ப்ளே பண்ணார், சூப்பராக ஆடுகளத்தை புரிஞ்சு வேறு லெவலில் யூனிக்காக ப்ளே பண்ணாருங்க. ரெண்டு சிக்ஸர் பத்து பவுண்ட்ரி எழுபது ரன் அடித்தார். அவர் தான் மானத்தை காப்பாற்றினார். ஓகேவா, அவர் இல்லைன்னா நக்கிட்டு போயிருக்கும். நம்ம வெறும் தொண்ணூறு ரன் தொண்ணூறு ரனில் ஆல் அவுட் ஆகிட்டு போயிருப்போம்னு வைங்களேன். ஏன்னா எந்த பேட்ஸ்மேனுமே சப்போர்ட் பண்ணல. அவர் சொல்கிறாரு கொஞ்சமாவது நில்லுங்கடான்னு, ஆனால் எங்களால் நிற்க முடியாதா, கால் சித்தப்ப மாதிரி டப்பு டப்புன்னு அவுட் ஆகிட்டு பவுலியன் போக. ஆனால் உண்மையிலே தாகூரை பாராட்டுங்க, வேற லெவலில் ஒரு இருபத்தி நாலு ரன் அடித்தார். Will support. But அவருக்குமே மண்டேல மிகப்பெரிய இன்ஜுரி, ஸ்கேனு அதாவது மருத்துவ செக்கப்புக்கு போயிருக்காருன்னு வைங்களேன். ஓகே, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தாங்க இந்தியா. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணெலாம் அவங்க சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க பேட்டிங் பண்ணும்போது. ஆனால் இந்தியா கிட்ட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குன்னு வைங்களேன். மழை சடார் படார் படார் சடார்னு பொழிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் தூரலில் தூரலாக மழை பெஞ்சுதுங்க. இந்திய பேட்ஸ்மேன்கள் இல்லை டெஸ்ட்டில் வந்துட்டு தூரல் வந்துக்கிட்டு இருக்கும்போது பேட்ஸ்மேன்களுக்கு ஃபோக்கஸ் பந்து கரெக்டாக தெரியாதுங்க. ஆனால் நடுவர்கள் வந்துட்டு இல்லை விளையாடலாம், ஏன்னா ஓவர் வந்துட்டு கம்மியாக தான் போட்டிருக்காங்க, அறுபது ஓவர் தான், ஏன்னா தொண்ணூறு ஓவர் இல்லையா, ஒரு பத்து ஓவர் வரை விளையாண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்திய பேட்ஸ்மேன்களை உடனே அவுட்டாக்க அந்த சவுத் ஆப்பிரிக்கா நாட்டுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க நடுவர்கள். Kl Rahul வந்துட்டு இனிமேல் எங்களால் பேட் பண்ண முடியாதுன்னு களத்தில் ஒரு மிகப்பெரிய வாக்குவாதம். Kl Rahul இப்படி நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணும்போது என்னங்க சொல்கிறது, சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸ் இவரை ஸ்லெட்ஜிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் உள்ளே வந்துட்டாருங்க, கிரவுண்ட்லேயே வந்துட்டார் Rohit Sharma. இல்லை இதுக்கு மேலே ஆட முடியாது, நீ பண்ணுறதை பண்ணிக்க முடியாதான்னு டக்குன்னு பேட்ஸ்மேன்களை ட்ரெஸ்ஸிங் ரூம் வர சொல்லிட்டாருன்னு வைங்களேன். இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சிக்கு மத்தியில் முதல் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. இந்தியா இரநூத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. இரநூத்தி எட்டு ரன் தானேன்னு பார்க்காதீங்க, ஏன்னா ஆடுகளம் வந்துட்டு அந்தளவுக்கு கிரிட்டிக்கலாக இருக்குது. சேம் டைம் நாளைக்கும் மழை வரும்னு சொல்லப்படுகிறது. இந்த மழை தான் என்ன சொல்கிறது, இந்தியாவை காப்பாற்றும் என்றே சொல்லலாம். பட் இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, பழைய காலம் மாதிரி சோதா கிடையாது. இவங்களே இரநூத்தி எட்டு ரனில் இந்தியா பெஸ்ட் பேட்ஸ்மேன்களே இரநூத்தி எட்டு ரன்குள்ளே சுருண்டுருக்காங்கன்னா டெஃபினட்டாக சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேன்கள் மிகப்பெரிய லெவலில் திணறக்கூடுங்க. அவங்கள ஒரு நூற்றம்பது ரன்லேயே சுருட்டிடலாம். அதனால ஸ்கோர் கம்மின்னு எதிர்பார்த்துறாங்க. பட் இந்த மேட்ச் கம்ப்ளீட்டாக நடக்கணும்னா மழை வந்துட்டு வழிபடணும். ஏன்னா இந்த டெஸ்ட் எதனால் மிகப்பெரிய இம்பார்ட்டன்னா W T C final world cup test பாயிண்டோட connect ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.